இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
வணக்கம் மேடம், நான் டாக்டர் Saravanan. ஆமாம், நான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில மருத்துவர் அணியோட இணைச் செயலாளர். Guindy அரசு மருத்துவமனையில் டாக்டர் பாலாஜி வந்து கடுமையாக வந்து தாக்கப்பட்டிருக்கிறார். மக்களை காக்கக்கூடிய பணி செய்யக்கூடிய எங்களை மாதிரி மருத்துவர்களுக்கு ஒரு உயிருக்கு உத்தரவாதம் தேவை. இப்ப திமுக அரசாங்கத்துல தினமும் நம்ம பல்வேறு விதமான இந்த போராட்டங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். சட்டம் சீர்குலைவை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில டாக்டர்கள் உயிருக்கும் பாதுகாப்புக்கு பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. இது மிகவும் ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம். இது மருத்துவர்களுடைய அந்த பாதுகாப்பை, அதுக்கு வந்து ஒரு உத்தரவாதத்தை இந்த அரசு ஏற்படுத்தி தர வேண்டும். ரொம்ப சிம்பிளா எப்படி இப்ப காவல்துறை பாத்தீங்கன்னா பல்வேறு குற்ற செயல்களை தடுப்பதற்கு ஆப் உருவாக்குறாங்களோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக மருத்துவத்துறைக்காக ஒரு ஆப் உருவாக்கி அதன் மூலம் எங்களுக்கு உடனடியாக ஒரு சட்ட இதுக்கான ஒரு இது கிடைக்கக்கூடிய வகையில, காவல்துறை அணுகக்கூடிய வகையில ஒரு ஏற்பாடை இந்த அரசு செய்ய வேண்டும். இதுதான் மருத்துவர்களாக எங்களுடைய கோரிக்கை. இனி எங்களுடைய மருத்துவ சங்கம் வந்து இது சம்பந்தமாக என்ன நடவடிக்கை எடுக்க அவங்க ஆலோசித்து செய்கிறார்களோ அதன்படி நாங்கள் எல்லாம் செய்யறதுக்கு இருக்கிறோம் மேடம். பொதுமக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்துல ஒவ்வொரு மருத்துவரும் தன்னிடம் வரக்கூடிய நோயாளி அவர் வந்து உயிர் பிழைக்க வேண்டும், அவர் குணமாக வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு தான் செயல்படுவார். அதனால வந்து ஆனா நம்மளை மீறி இயற்கை பல்வேறு விதமான விஷயங்கள் இருக்குது. எந்த நம்ம ஸ்டேஜில் நம்ம ஒரு மருத்துவர்கிட்ட வர்றோம், என்ன நிலையில வர்றோம் என்பதெல்லாம் ஒருத்தருடைய குணநலனை வந்து அவர் குணம் பெறுவதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த யதார்த்தத்தை மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதும் இந்த நேரத்துல பொதுமக்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை மேடம்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி Saravanan.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில்
Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.